அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மின்சார ரயில் சேவையில் திடீர் மாற்றம், சற்று முன் வெளியான முக்கியமான அறிவிப்பு. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து செல்லும் மின்சார ரயில் சேவையில் மாற்றம் செய்துள்ளனர். சென்னை கடற்கரை ரயில்வே பணிமனையில் பராமரிப்பு நடைபெறுவதால் செப்டம்பர் 20ஆம் தேதி இயக்கப்படக்கூடிய மின்சார ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து சென்னை ரயில்வே கோட்டம் செவ்வாய்க்கிழமை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரத்திற்கு இரவு 8:25, 8:55, 10:20 மணிக்கும், திருவள்ளூருக்கு இரவு 8:05 மணிக்கும், கும்மிடிப்பூண்டிக்கு இரவு 10:45 மணிக்கும் புறப்படும் மின்சார ரயில்கள் வெள்ளிக்கிழமையன்று செப்டம்பர் 20ஆம் தேதி ரத்து செய்யப்படும் எனவும், கடற்கரையிலிருந்து அரக்கோணத்துக்கு அதிகாலை 4 மணிக்கு புறப்படும் மின்சார ரயிலானது வியாழன் மற்றும் சனிக்கிழமை, அதாவது செப்டம்பர் 19, 21 ஆகிய தேதிகளில் ரத்து செய்யப்படும் எனவும், மறுமார்க்கமாக திருவள்ளூரிலிருந்து இரவு 9:35 மணிக்கு, கும்மிடிப்பூண்டியிலிருந்து இரவு 9:55 மணிக்கு புறப்படும் மின்சார ரயில்களும் ரத்து செய்யப்படும் எனவும், மேலும் சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரத்திற்கு இரவு 10, இரவு 11:05, 11:30, 11:59 மற்றும் புறப்படும் ரயில்கள் எழும்பூரிலிருந்து இயக்கப்படும். கூடுவாஞ்சேரியிலிருந்து சென்னை கடற்கரைக்கு இரவு 10:10, 10:40, 11:15 மணிக்கு வரக்கூடிய ரயில்களும், செங்கல்பட்டு திருமால்பூரிலிருந்து இரவு 8, 9:10, 10:10, 11 மணிக்கு வரும் ரயில்களும் எழும்பூருடன் நிறுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.